மரியாதைக்கு அன்பிற்கக்கூடிய முடையவர் அவோய் நான் அருள் அவர்களே பேராசிரியர் முடையரசர் சுப்பிரமணியன் அவர்களே பேராசிரியர் முடையவர் பொன் செல்வ கணபதி அவர்களே முடையவர் தாக்கூ துவாகன் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்துவிட்டக்கூடிய சான்றோர் பெருமக்களை எனக்கு முன்பாக வீட்டில் இருக்கின்ற சான்றோர்களே ஆந்தோர்களே தமிழ் நஞ்சங்களே அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உயிர்த்தாக்குகின்றேன் இன்றைக்கு என்னுடைய திருமண நாள் முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு யாரும் நம்ப மாட்டீங்கல்ல முப்பத்தி மூணு வருஷமா அப்படிங்க ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும் போல நினைச்சேன் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க இல்லை முப்பத்தி மூன்று வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே இந்த செப்டம்பர் ஆறாம் தேதி மயிலாடுதுறையிலே ஏவிசி திருமண மண்டபத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் இன்றைய முதல்வர் அன்றைக்கு வரவேற்புரை என்னுடைய திருமணத்தை வரவேற்புரை சொல்ல அவர் மங்களனான் எடுத்து கொடுத்து நான் நாள் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த விழாவில் உங்கள் முன்பாக நிற்பதிலே நான் பெருமை அடைகின்றேன் உங்கள் அனைவருடைய வாழ்த்துகளை பெரியவருடைய வாழ்த்துகளை பெறுவதிலே நான் மகிழ்ச்சி பெருமைக்குரிய ஒரு அவை இந்த அவை நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக பண்ணை தமிழ் சங்கத்தை மிக சீரிய முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பாளர்களுக்கு அதுவும் குறிப்பாக துரை வசந்தராஜன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு அவர் உயரம்தான் குறைவு செயல் அதிகம் செயலிலே உயரம் திருக்குறளே உண்ணாமக்கால் அடித்தன ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு வேறு எதற்கு உண்டு அதை போல ஐயாவர்கள் பாயங்களுடைய பாட்டு பரம்பரையிலே இன்றைக்கு நான் பார்க்கின்ற ஒரு புலவன் என்றால் அது அதுக்கோ வசந்தராக மரபு கவிதை என்பது எல்லோராலும் எழுத முடியாது ஓரளவுக்கு யாப்பு படிச்சிருக்கீங்க யாப்பு இலக்கணம் இந்த அசையெல்லாம் தெரியும் அதான் நிறை நேர் நேர்நிறை நிறை நேரம் இந்த காய்ச்சல் கடிச்சு நம்ம இளம் அதனால எனக்கு தெரிஞ்சதுனால அவருடைய என் சீர் இருந்தாலும் சரி வெண்பாவாக இருந்தாலும் சரி எடுத்து நான் பார்ப்பேன் தாய்ச்சி ரைட்டு அடுத்து வருதா தேவாவது தான் பார்த்துட்டு இருக்க எங்கேயுமே தலை கட்டா மிக அற்புதமாக கவிதையை எழுதக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாளர் இந்த பண்ணை தமிழ் சங்கத்தை நடத்தி வருவது மிக மிக சிறப்பு ஒரு பொருத்தமான இடத்திலே பொருத்தமான மனிதர் அதை நடத்திக் கொண்டிருக்கின்றார் நீதியரசர் வழி தந்திருக்கின்றார் மரியாதைக்குரிய அவ்வை அருள் அவருடைய தந்தையாரோடு நான் நெருங்கி பழகியவன் அது பல பேருக்கு தெரியாது அதனால சொல்ல ஆசைப்படுகிறேன் எனது அம்பரா தூணியில் இருந்து அப்படின்னு ஒரு கவிதை நான் எழுதியிருக்கிறேன் அதுல மரபு கவிதையும் இருக்கிறது புது கவிதையும் இருக்கிறது சில வெண்பாக்கள் ஒரு வெண்பாக்கள் அதுல இருக்கிறது ஐயா அவருடைய தந்தையாரை அவருடைய இல்லத்திலே அண்ணா நகரிலே சென்று சந்தித்து இதற்கு நீங்கள் ஒரு அணித்திரை தர வேண்டும் என்று முதலிலே கேட்டேன் அவர்கள் தந்தார்கள் எதற்காக இதெல்லாம் சொல்றாங்க நல்ல உள்ள பாருங்க இவ சாதாரண ஆள் தானே இவெல்லாம் டாக்டர் தடா இவெல்லாம் கவிதை எழுதுறானா இதற்கெல்லாம் நம்ம அணிந்துரை கொடுக்கணுமா அப்படிலாம் நினைக்காம வாங்கி படித்து விட்டு மிக சிறப்பாக ஒரு அணிந்துரையை ஐயா அவை நடராசனார் அவர்கள் எனக்கு தந்தார்கள் அது மட்டுமல்ல அந்த நூலை நீங்கள் தான் வந்து திருவண்காட்டிலே வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டேன் மறுக்காமல் அவர்கள் எங்கள் ஊருக்கு வந்து அந்த நூலை அவர்கள் வெளியிட்டார்கள் அப்படிப்பட்ட ஒரு பேரு பெற்ற ஒரு மனிதன் தான் என்னுடைய முதல் நூலுக்கு அதாவது நேசம் நெருப்பு பூக்கள் என்கின்ற முதல் நூல் அவருக்கு கலைஞரிடம் பாருங்க வாங்க அவரு பாருங்க நான் எழுதி எடுத்து போறேன் பேனாவில் எழுதி எடுத்து இந்த மாதிரி பேப்பர்ல வந்து எனக்கு

சரியா அப்படின்னு மேலே ஆட்சி போனாரு பார்த்து நான் கையில் வச்சிருந்தேன்னா வாங்கி பார்த்தாரு என்னையா வேணும் இருக்கு அப்படின்னு கேட்டாரு உங்கள் கையால் ஒரு அணிந்துரை கொடுத்தீங்கன்னா நல்லது அல்லது வாழ்த்துறை பார்த்தாரு எடுத்தோன்னே பாவேந்தனை பற்றிய ஒரு கவிதை உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு தானே நீ எழுதிய எழுத்துக்கள் அனைத்தும் உயிரெழுத்தாய் ஆனது எப்படி அந்த வழி அவர் இன்ட்ரெஸ்ட் அது முதலாக வச்சிருந்த கவிதை ஐயோ உனக்கு கூட கவிதை எழுத வருதியா அப்படின்னு எழுதி அனுப்புறையா அப்படின்னு சொன்னாரு அதுக்கப்புறம் பத்து நாள் கழித்து அஞ்சலிலே அவருடைய வாய்த்துறை ரெண்டு பக்கத்திற்கு எழுதி தமிழக முதலமைச்சர் எனக்கு கிடைத்தது என்றால் அதை விட பெரிய பாக்கியம் எனக்கு என்ன இருக்க முடியும் அப்படி நான் தமிழ் அறிஞர்களோடு பழகியவன் ஊரடங்கிகள் வள்ளலார் மீது ஒரு ஈடுபாடு உண்டு வள்ளலாருக்கும் தமிழுக்குமே நெருங்கிய தொடர்பு உண்டு இடம்பத்தையும் ஆரவரத்தையும் போதுபோக்கையும் பெருமரட்டையும் உண்டு பண்ணுகின்ற ஆரிய முதலான பாஷைகளிலே என்னுடைய ஆசை செல்லவிட்டாது பாடுதற்கும் குறித்ததற்கும் இனிமையுடையதாய் பயிலுவதற்கும் அடிதற்கும் இலேசுடையதாய் சாகா கல்வியை இலேசில் அறிவிப்பதாய் இருக்கக்கூடிய தென்மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழியில் கொள்ள செய்து அதிலேயே பல தோற்றிட பாடல்களை செய்ய செய்து அருகே அழைப்பது என் ஆண்டவரே சொல்லு தமிழ் என்ற ஒரு சொல்லுக்கே பத்தம்பத்தமாக விளக்கம் தந்தவர் வள்ளல் பெருமானார் சங்கராச்சாரியாரோடு உரையாடி கொண்டிருந்த போது உலக மொழிகளுக்கெல்லாம் சமஸ்கிருதம் தாய்மொழி என்று சொன்னபோது உடனே சொன்னார் அப்படி என்றால் எங்கள் தமிழ் தந்தை மொழி என்று சொன்னார் பெரிய ஒரு வித்தியாசம் பாருங்க ஒருபடி தமிழை மேலே தூக்குகிறார் வள்ளல் பெருமனார் தாய்மொழி என்று சொல்லுவதை விட தந்தை மொழி தருவதால் தந்தை பெறக்கூடிய நிலையிலே தாய் இருக்கிறாய் அப்போ சிந்தித்து பார்த்தால் அவர் ஆழமான கருத்து அப்படி வள்ளலார் மீது ஈடுபாடு உண்டு சில புத்தகங்கள் புனிதர் வள்ளலாரின் புரட்சி பாதை வைகுண்டர் வள்ளலார் ஒரு பார்வை வள்ளலார் பெரியார் போன்ற நூல்களை எழுதியதால் இந்த பண்ணை தமிழ் சங்கத்திலே எண்ணெய் அழைத்து ஒரு வள்ளலார் விருது இருந்தார்கள் அதுல ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் திருவள்ளுவர் ஆரம்பித்து வள்ளலாறு வரை இந்த விருதை அவர்கள் தருகிறார்கள் என்ற பொழுது இப்பொழுது பார்த்தேன் உயிரிழக்க உணர்வாளர் மன்றம் இருக்காங்களா தெரியல மணவாள நகரம் திருவள்ளுவர் ஐயா வணக்கம் ஐயா உயிரிழக்க உணர்வாளர் மன்றம் இந்த பேருக்காகவே விருது கொடுக்கணும் வள்ளலார் வாழ்ந்த காலத்திலே அவரோடு வாழ்ந்த தமிழ் அறிஞர்கள் நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தொண்ணூறு வேலாயுத முதலியார் அவருடைய சீடர் வள்ளலாருடைய மறைவிற்கு பின்னால் சென்னை மாநில கல்லூரியிலே தமிழ்துறை பேராசிரியராக அவர் பணியாற்றி இருக்கிறார் முன்னேறி சுந்தரம் பிள்ளை போன்றவர்கள் இருக்க ரத்தன முதலியார் மாயர மூச்சி பேதநாயகன் பிள்ளை மகாபிகவான் மீனாகி சுந்தர பிள்ளை ஆரம்பர் இவர்கள் எல்லாம் வள்ளலார் வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்தவர்கள் அப்பொழுது வள்ளலாரை பற்றி ஒரு பேச்சு திருவாரூர் ஆளுநருத்திலே வந்ததா அந்த ஆஸ்தான புலவராக மகாவித்துவான் மீனாட்சி சுந்தர பிள்ளை பணியாற்றி கொண்டிருக்கிறார் திருவாடு ஆறு தினத்துல என்ன யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கிளம்பி அவர் பாடல்கள் எழுதி அந்த பாடல்களை தேவாரம் திருவாசகம் போல திருக்கோயில்களிலே ஓதுகின்றார்களாமே என்று ஒரு பேச்சு வந்ததுதான் அப்போது மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரப்பிள்ளை சொன்னாராம் நாமெல்லாம் ஆயிரக்கணக்கே பாடல்கள் செய்து கொண்டிருக்கிறோம் செய்து கொண்டிருக்கின்றோம் அவர் உயிரிறக்கம் என்கின்ற ஒரு ஆயுதத்தை அல்லவா முன்வைக்கிறார் அந்த உயிரிறக்கம் என்கின்ற ஆயுதத்தின் முன்பாக எது என்ன செய்ய முடியும் என்று மீனாட்சி சுந்தரம் சொன்னதாக சொல்வார் அப்படி உயிரம் உயிர் தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இரண்டு இல்லை இரக்கம் உருவீர் உயிர் ஒரு என்ன சொல்றாரு பாருங்க இரக்கம் என்னை விட்டு நீங்கி விட்டா என்னுடைய உயிர் என்னை விட்டு நீங்கும் என்று சொன்ன ஒரே ஞானி உலகத்திலே வந்ததாக நான் நிறைய இடத்துல சொல்லுவேன் மகாவீரர் கூட அப்படி சிந்தித்தது கிடையாது புத்தன் கூட அப்படி சொன்னது கிடையாது இயேசு சொன்னது கிடையாது நபிகள் சொன்னது கிடையாது தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு ஞானி ஒரு சித்தன் ஒரு மகா அவர்தான் எவ்வியில் திரளும் எண்ணுயிரனவே எண்ணினல் இன்புற செய்யவும் உயிர்களுக்கு ஒரு விடையுட்டை நீக்கிய எச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று எனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று முத்தாடி ஒவ்வொரு கழிப்பால் அழிவுறாது இங்கே ஓங்கவும் இச்சைகான் என்றா என்று உயிர்த்தரலை வாழ்த்தி பாடியவர் போற்றி பாடியவர் அப்படிப்பட்ட அவருடைய பெயராலும் இங்கே விருதுகளை தந்திருக்கின்றார்கள் சான்றோர் மக்கள் பலர் விருதுகளை வாங்கி இருக்கிறார்கள் கவிச்செல்வா விருது நிறைய நிறைய பேர் நான் அறிந்த பெயர்கள் இதுல அதே போல உரை செல்வர் விருது வல்லன் சோர்விலன் அஞ்சா அவனை யாருக்கும் ஆமா அந்த இடம் நடக்கிற இடமே ஒரு மிகப்பெரிய ஒரே வீச்சு அது என்ன சொல்றது பேரறிஞர் அண்ணாவினுடைய பேச்சு நம்ம என்ன சொல்ல முடியும் திரு குற்றாலத்து அருவியிலே திளைக்கு மாந்தரோ பொதுகிமலை விட்ட இந்த தென்றலிலே தோய் மாந்தரோ பனிப்பருவத்திலே காலை இளம்பருதி இதம் காணும் மாந்தரோ இவைதாம் என்று எண்ணுமாறு மக்கள் அண்ணாவின் பேச்சினிலே தோய்ந்தனர் என்பது வரலாறு என்று பேராசிரியர் அன்பழகன் ஒரு இடத்துல எழுந்தா நாம் பள்ளியிலே படிக்கும் போது படித்தது கூட சொல்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றொழுக்கன குற்றாலத்தை அறிவியை போல சொற்களை கொண்டு வந்து கொட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு பேச்சாளர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய பெயரால் இயங்கிக் இருக்கக்கூடிய இந்த நூலகத்திலே உரை செல்வர் விருது பற்றி பேர் அது மாதிரி இன்னும் கவிச்செல்வர் விருதுகள் வாங்கி இருக்கின்றார்கள் சான்றோர் பெருமக்கள் பெயரால் விருதுகளை வாங்கி இருக்கின்றார்கள் ஒவ்வொருத்தர் பேர் அற்புதமா யாரும் வச்சாங்க பாவேந்தர் விருது பாவேந்தருடைய மறு உருவமாக இங்கே இருக்கின்றார் பாவேந்தன் சொல்வான் தன்னுடைய நான் தான் கடைசி பேச்சாளர் பயந்துடாத யாரும் இந்த மாதிரி பட்டிமன்ற பேச்சாளர்கிட்ட மைக்கு கொடுத்தீங்கன்னா வாங்குறது கஷ்டம் சாதி ஒழுக்கிடல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று பாதியை வைய மறந்தால் மற்ற பாதி தொடங்குதல் இல்லை அவர் ரெண்டு பேரை தான் அந்த சாதி ஒழிக்கிறது ஒண்ணுன்ற இங்க நம்முடைய ஐயா போட்டிருக்காரு அந்த அழைப்பு சாரி சமைய அரசியல் காழ்ப்புணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்த அமைப்பு பண்ணை தமிழ்ச் சங்கம் என்கின்ற பொழுது ரொம்ப பெருமையா இருக்க இந்த மண்ணிலே எண்ணிலா மதங்கள் சந்தது வீட்டுக்குள்ளே கணலின் கொல்லிகள் பாலஞ்சனுடைய பாட்டு படித்த ஒரு கவிதை படித்த எண்ணிலா மதங்கள் சந்தக வீட்டுக்குள்ளே கணலின் கொல்லிகள் வேண்டாத சாதி இருட்டு விழிப்பதற்கு தூண்டாய் விளக்காய் புலங்கும் சீமாட்டி அப்படின்னு பெண் குழந்தை தாலாக்கில் பாடுகின்றான் மதங்கள் மனிதனுக்கு மாற்று சட்டை என்ன பாருங்க சிறந்த ஹைப்பும் ஹைப்பு மேலு சட்டையை மாத்திட்டு போலாம் உடம்பு மாத்த முடியாது மதம் மாறலாம் சாதி மாற முடியாது இல்லையா இன்றைக்கு சாதி வெறி சமய வெறி மத வெறி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடிய காலகட்டத்தில் தமிழால் நாம் அனைவரும் இணைந்து இருக்கின்றோம் தமிழ் நம்மை ஒன்றிணைத்திருக்கிறது என்கின்ற வகையிலே சான்று ஒரு பெருமக்கள் அனைவரும் வந்து இங்கே நல்ல தமிழ்களே பேசினார்கள் சிறந்த கருத்துரைகளை வழங்கினார்கள் விருதுகளை தந்து உங்களை கௌரவித்தார்கள் எங்களையும் அழைந்து கௌரவித்தார்கள் அந்த வகையிலே தலைமையேற்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய கவி வசந்தராசன் அவர்களுக்கும் அவரோடு உறுதுணையாக இருந்து ஒன்னும் வகையெல்லாம் தோளோடு தோல் என்று பணியாற்றக்கூடிய நீங்கள் உறுப்பினரமா அதான் கை தட்டியே இருக்காங்க அம்மா கை தட்டணும் ஒரு பேச்சாளனுக்கு அதான் அவர் தானி குடிச்ச மாதிரி டீ குடிச்ச மாதிரி எதுக்கு நான் தண்ணி குடிக்கிறேன்னு பாக்குறீங்களா சக்கரை மாத்திரை போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாக்கு வரல கண்டுபிடிச்சப்பா இதெல்லாம் நாங்க வரலாத பேசும்போது அப்படின்னு பார்த்தா சுகர் மாத்திரை பிபி மாத்திரை யாரும் சாப்பிட்றவங்க கை தூக்கி இருப்பீங்க இதுல வெக்கப்பட என்ன இருக்கு அது இருந்தாலும் ஒரு பெரிய ஆள் அர்த்தம் இது இல்லாதவங்க ஒண்ணும் இல்லாத இல்ல சார் பிபி மாத்திரையுடைய மெயின் சைடு அவர்கிட்ட கேட்டா சார் இந்த மாத்திரை மேல நீங்க வேற மாத்திரை எழுதி கொடுங்க நான் ஒரு மேடை பேச்சாளர் பேசும்போது தங்கு அடையும் பேசணும் நாட்டுல வந்து வரல கூடாது வேற வழியே இல்ல டாக்டர் பேசும்போது அப்பப்ப தண்ணி குடிச்சிங்கன்னா ஐயோ நான் பயத்துல தண்ணி குடிக்கதான் நினைப்பாங்க இது என்ன பண்றது ஒரு சைடு அடிக்ட்டு நான் வேற மாத்திர முடியல அந்த வகையில எட்டு மணிக்கு கடையை முடிக்கணும் இல்லையா நாம ஐயோ ரைட்டு நல்லது ஏழு இருபது ஆகவே அடுத்த வருடம் மீண்டும் நான் இந்த அரகத்திலேயாவது எந்த அரகத்திலேயா நிச்சயமாக ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆண்டு விழா நடத்துகிறார் நான் இப்ப ஓய்வு பெற்று விட்டேன் முழு ஓய்வு ஃப்ரீ அதாவது அதனால நீங்க மாதந்தோறும் நடத்தக்கூடிய அந்த மாத திங்கள் கூட்டத்துக்கும் ஐயா நான் வந்துறேன்

அவன் பேசுறது இதெல்லாம் கேட்க போடுமா அதுக்கு அப்புறம் அந்த டிவியில ரெண்டு சீரியல் பார்த்தா பரவாயில்ல மேக்ஸ் ஓடி அதை பாக்கலாம் இல்ல அப்படி அந்த மாலுக்கு போய்ட்டு வரலாம் அந்த மாதிரி சிந்தனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்திலே தமிழுக்காக இவ்வளவு பேர் காலையிலிருந்து மாலை வரை அமர்ந்திருக்கிறீர்கள் உங்கள் பொட்டாள்களை ராஜமூர்த்தி வணங்கி மீண்டும் பெருமந்து வாழ்த்துக்களை பெற்று விருதாளர் அனைவருக்கும் என்னுடைய நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்